அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வரலாறு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சி மிஃராஜ் எனும் விண்ணுலகப் பயணம். நபி அவர்களின் அழைப்பு பணி ஒருபுறம், எதிரிகளால் முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பங்கள், தொல்லைகள் மறுபுறம். இந்நிலையில்தான் நபி அவர்கள் மிஃராஜ் எனும் விண்ணுலக பயணம் மேற்கொண்டார்கள். மிஃராஜ் எனும் விண்ணுலக பயணம் இறைவனின் வல்லமைக்கு ஒரு சான்றாகும். இது பற்றி திருமறை குர்ஆன் பின்வருமாறு கூறுகிறது. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை முஹம்மதை அழைத்துச் சென்றவன் தூயவன். அவன் செவியுறுபவன், பார்ப்பவன். அல் குர்ஆன் 17:1. மிஃராஜ் பயணம் பற்றி நபிமொழிகளில் விரிவாக வந்துள்ளது. அது பற்றிய விவரங்களை காண்போம். புராக் வாகனம். நான் கஅபாவில் ஹம்சா, ஜாஃபர் ஆகிய இரண்டு மனிதர்களுக்கிடையே பாதி தூக்கமாகவும் பாதி விழிப்பாகவும் இருந்தபோது இந்த நிகழ்ச்சி நடந்தது. கோவேறு கழுதையை விடச் சிறியதும் கழுதையை விட பெரியதுமான புராக் எனும் வாகனம் ஒன்று என்னிடம் கொண்டு வரப்பட்டது. அறிவிப்பவர் மாலிக் பின் ஷஅர் அலி, புகாரி 3207. கடிவாளம் பூட்டப்பட்டு சேணமிடப்பட்டவாறு புராக் கொண்டு வரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் ஏற சிரமப்பட்டார்கள். அப்போது ஜிப்ரீல், முஹம்மதிடம் நீ ஏன் இவ்வாறு செய்கின்றாய்? அவரை விட அல்லாஹ்விடம் மதிப்பிற்குரிய எவரும் உன் மீது ஏறியதில்லையே என்று அதை நோக்கி கூறியதும் அதன் மேனி வியர்த்து வழிந்தோடத் துவங்கிவிட்டது. அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி, நூல் திர்மிதி 3056. தன் பார்வை எட்டிய தூரத்தில் அது தன் குளம்பை எடுத்து வைக்கின்றது. அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி, நூல் முஸ்லிம் 234. மூசா அலைஹிவஸல்லம் அவர்களை காணுதல். நான் மிஹ்ராஜுக்கு அழைத்து செல்லப்பட்ட இரவில் செம்மண் குன்றுக்கு அருகே மூசா அலைஹிவஸல்லம் அவர்களை கடந்து சென்றேன். அப்போது அவர்கள் தம்முடைய கப்ரில் தொழுது கொண்டிருந்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி. நூல்கள் முஸ்லிம் 4379, அஹ்மது 12046, நஷயி 1613. பைத்துல் முகத்தஸிற்கு செல்தல். பைத்துல் முகத்தஸுக்கு வந்ததும் நபிமார்கள் வாகனத்தை கட்டும் வளையத்தில் புராக்கை நான் கட்டினேன். பிறகு பள்ளியில் நுழைந்தேன். அறிவிப்பவர் அனஸ் ரலி, நூல் முஸ்லிம் 234, அஹ்மது 12047. பைத்துல் முகத்தஸில் என்னை நபிமார்களின் கூட்டத்தில் இருக்க கண்டேன். அப்போது மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் ஷனூஆ குலத்தை சேர்ந்த மனிதரை போன்று நல்ல தோற்றமும் நடுத்தர உயரமும் உள்ள மனிதராக இருந்தார்கள். அப்போது ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் மக்களில் கிட்டத்தட்ட உர்வா பின் மஸ்ஊத் சஹாபியை போன்று இருந்தார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் உங்களுடைய தோழரை முஹம்மத் போன்றிருந்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் முஸ்லிம் 251. நான் அழைத்துச் செல்லப்பட்ட இரவில் மூசா அலை ஷனூஆ குலத்தைச் சேர்ந்த மனிதரைப் போன்று பழுப்பு நிறமுடைய உயரமான சுருள்முடி கொண்ட மனிதராக கண்டேன். ஈசா அலை அவர்களை நடுத்தர உயரமும் சிகப்பும் வெண்மையும் சார்ந்த மிதமான சரும அமைப்பு கொண்டவர்களாகவும் படிந்த தொங்கலான தலை முடியுடையவர்களாகவும் கண்டேன். நரகத்தின் காவலரான மாலிக்கையும் இறுதி காலத்தில் வரவிருக்கும் தஜ்ஜாலையும் கண்டேன். இவையெல்லாம் அல்லாஹ் எனக்கு காண்பித்த அவனுடைய சான்றுகளில் அடங்கியவை. அவரை மூசாவை சந்தித்ததில் நீர் சந்தேகம் கொள்ளாதீர். அல் குர்ஆன் 32:23. அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி. நூல்கள் புகாரி 3239, முஸ்லிம் 239. நபிமார்களுக்கு இமாமாக நின்று தொழுவித்தல். அப்போது தொழுகைக்கு நேரமாகிவிட்டது. நான் அவர்களுக்கு தொழுவித்தேன். நான் தொழுது முடித்ததும், முஹம்மதே, இதோ மாலிக், நரகத்தின் அதிபதி, இவருக்கு சலாம் சொல்லுங்கள் என்று ஒருவர் சொன்னார். உடனே அவர் பக்கம் திரும்பினேன். அவர் முதலில் எனக்கு சலாம் சொல்லிவிட்டார். முஸ்லிம் 251. விண்ணுலகிற்கு செல்லுதல். ஜிப்ரீல் அலை என் கையை பிடித்து என்னை அழைத்து கொண்டு வானத்திற்கு ஏறிச் சென்றார்கள். பூமிக்கு அண்மையில் உள்ள முதல் வானத்தை அடைந்தபோது வானத்தின் காவலரிடம் திறங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர், யார் அது என்று கேட்டார். இதோ ஜிப்ரீல் என்று ஜிப்ரீல் அலை பதிலளித்தார். அதற்கு, உங்களுடன் வேறெவராவது இருக்கின்றாரா என்று கேட்கப்பட்டது. அவர், என்னுடன் முகம்மது இருக்கின்றார் என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வரச் சொல்லி அவரிடம் உம்மை அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்கப்பட்டது. அவர், ஆம், திறங்கள் என்றார். முதல் வானத்தின் கதவு திறக்கப்பட்டு நாங்கள் வானத்தின் மேலே சென்றபோது அங்கே ஒரு மனிதர் இருந்தார். அவரது வலப்பக்கத்திலும் மக்கள் இருந்தனர், இடப்பக்கத்திலும் மக்கள் இருந்தனர். அவர் தனது வலப்பக்கம் பார்க்கும்போது சிரித்தார், இடப்பக்கம் பார்க்கும்போது அழுதார். பிறகு என்னை பார்த்து, நல்ல இறை தூதரே, வருக, நல்ல மகனே, வருக என்று கூறினார். நான், ஜிப்ரீலே, இவர் யார் என்று கேட்டேன். அவர், இவர் ஆதம் அலை அவர்கள். அவருடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருக்கும் மக்கள் அவருடைய சந்ததிகள். அவர்களில் வலப்பக்கம் இருப்பவர்கள் சொர்க்கவாசிகள், இடப்பக்கத்தில் இருப்பவர்கள் நரகவாசிகள். ஆகவேதான் அவர் வலப்பக்கத்திலுள்ள தம் மக்களை பார்க்கும்போது சிரிக்கின்றார், இடப்பக்கம் பார்க்கும்போது அழுகின்றார் என்று பதிலளித்தார். அறிவிப்பவர் அனஸ் ரலி. நூல் புகாரி 3342. பிறகு நாங்கள் இரண்டாம் வானத்திற்குச் சென்றோம். யார் அது என்று வினவப்பட்டது. அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முஹம்மத் என்று பதிலளித்தார். அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஆம் என்று பதிலளித்தார். அவரது வரவு நல்வரவாகட்டும், அவரது வருகை மிக நல்ல வருகை என்று சொல்லப்பட்டது. பிறகு நான் ஈசா அலை அவர்களிடமும் யஹ்யா அலை அவர்களிடமும் சென்றேன். அவ்விருவரும் சகோதரரும் நபியுமாகிய உங்களின் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார்கள். பிறகு நாங்கள் மூன்றாவது வானத்திற்குச் சென்றோம். யார் அது என்று வினவப்பட்டது. அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முஹம்மத் என்று பதிலளித்தார். அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஆம் என்று பதிலளித்தார். அவரது வரவு நல்வரவாகட்டும், அவரது வருகை மிக நல்ல வருகை என்று சொல்லப்பட்டது. பிறகு நான் யூசுப் அலை அவர்களிடம் அழைத்து செல்லப்பட்டேன். அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள் சகோதரரும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார்கள். பிறகு நாங்கள் நான்காவது வானத்திற்கு சென்றோம். யார் அது என்று வினவப்பட்டது. அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முஹம்மத் என்று பதிலளித்தார். அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஆம் என்று பதிலளித்தார். அவரது வரவு நல்வரவாகட்டும், அவரது வருகை மிக நல்ல வருகை என்று சொல்லப்பட்டது. நான் இத்ரீஸ் அலை அவர்களிடம் சென்றேன். அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள் சகோதரரும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் மாலிக் பின் ஷஅஷஆ ரலி. நூல் புகாரி 3207. அவரை உயரமான தகுதிக்கு உயர்த்தினோம் என்ற 19:57 வசனத்தை ஓதினேன். நூல்கள்: முஸ்லிம் 234, அஹ்மது 12047.
இது இத்ரீஸ் அலை அவர்கள் தொடர்பாக திருக்குர்ஆன் பேசும் வசனமாகும். பிறகு நாங்கள் ஐந்தாவது வானத்திற்குச் சென்றோம். யார் அது என்று வினவப்பட்டது. அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முஹம்மத் என்று பதிலளித்தார். அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஆம் என்று பதிலளித்தார். அவரது வரவு நல்வரவாகட்டும். அவரது வருகை மிக நல்ல வருகை என்று சொல்லப்பட்டது. பிறகு நாங்கள் ஹாரூன் அலை அவர்களிடத்தில் சென்றோம். நான் அவர்களுக்கு சலாம் சொன்னேன். அவர்கள் சகோதரரும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார்கள். பிறகு நாங்கள் ஆறாவது வானத்திற்கு சென்றோம். யார் அது என்று வினவப்பட்டது. அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முஹம்மத் என்று பதிலளித்தார். அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஆம் என்று பதிலளித்தார். அவரது வரவு நல்வரவாகட்டும். அவரது வருகை மிக நல்ல வருகை என்று சொல்லப்பட்டது. நான் மூசா அலை அவர்களிடம் சென்று சலாம் உரைத்தேன். அவர்கள் சகோதரரும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று வாழ்த்தினார்கள். நான் அவர்களை கடந்து சென்றபோது அவர்கள் அழுதார்கள். நீங்கள் ஏன் அழுகின்றீர்கள் என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர், இறைவா, என் சமுதாயத்தினரில் சொர்க்கம் புகுபவர்களை விட அதிகமானவர்கள் எனக்கு பிறகு அனுப்பப்பட்ட இந்த இளைஞரின் சமுதாயத்திலிருந்து சொர்க்கம் புகுவார்கள் என்று பதிலளித்தார்கள். பிறகு நாங்கள் ஏழாவது வானத்திற்கு சென்றோம். யார் அது என்று வினவப்பட்டது. அவர் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முஹம்மது என்று பதிலளித்தார். அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர் ஆம் என்று பதிலளித்தார். அவரது வரவு நல்வரவாகட்டும். அவரது வருகை மிக நல்ல வருகை என்று சொல்லப்பட்டது. நான் இப்ராஹிம் அலை அவர்களிடம் சென்று சலாம் உரைத்தேன். அவர்கள் மகனும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார்கள். பிறகு பைத்துல் மஃமூர் என்னும் வளமான இறை இல்லம் எனக்கு காட்டப்பட்டது. நூல் புகாரி 3207. இப்ராஹிம் அலை அவர்கள் பைத்துல் மஃமூரில் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். நூல்கள் முஸ்லிம் 234, அஹ்மது 12047.
பைத்துல் மஃமூர். நான் அதை குறித்து ஜிப்ரீலிடம் கேட்டேன். அவர், இதுதான் அல் பைத்துல் மஃமூராகும். இதில் ஒவ்வொரு நாளும் 70,000 வானவர்கள் தொழுகின்றார்கள். அவர்கள் இதிலிருந்து வெளியே சென்றால் திரும்ப இதனிடம் வரமாட்டார்கள். அதுவே அவர்கள் கடைசியாக நுழைந்ததாகிவிடும் என்று கூறினார். நூல் புகாரி 3207. சித்ரத்துல் முன்தஹா. பிறகு சித்ரத்துல் முன்தஹா என்ற இலந்தை மரம் எனக்கு காட்டப்பட்டது. அதன் பழங்கள் ஹஜ்ர் என்ற இடத்தின் கூஜாக்கள் போல் இருந்தன. அதன் இலைகள் யானைகளின் காதுகள் போல் இருந்தன. நூல் புகாரி 3207. அல்லாஹுவின் கட்டளைப்படி அதை மூட வேண்டியது மூடியதும் அது சிவப்பு மாணிக்கங்களாக அல்லது பச்சை மரகதங்களாக அல்லது அவற்றை போன்றதாக அது மாறிவிட்டது. அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி. நூல் அஹ்மத் 11853. அதன் வேர் பகுதியில் 4 ஆறுகள் இருந்தன. சல்சபீல், கௌசர் ஆகிய 2 ஆறுகள் உள்ளே இருந்தன மற்றும் யூப்ரட்டிஸ், நைல் ஆகிய 2 ஆறுகள் வெளியே இருந்தன. நான் ஜிப்ரீலிடம் அவற்றை குறித்து கேட்டேன். அவர், உள்ளே இருப்பவை இரண்டும் சுவர்க்கத்தில் உள்ளவையாகும். வெளியே இருப்பவை இரண்டும் நைல் நதியும் யூப்ரட்டிஸ் நதியும் ஆகும் என்று பதிலளித்தார். நூல் புகாரி 3207. 3 பாத்திரங்களில் 3 பானங்கள். அப்போது என்னிடம் 3 கிண்ணங்கள் கொண்டு வரப்பட்டன. பால் கிண்ணம், தேன் கிண்ணம், மது கிண்ணம் ஆகியனதாம் அவை. நான் பால் இருந்த கிண்ணத்தை எடுத்து அருந்தினேன். அப்போது என்னிடம், நீங்களும் உங்களுடைய சமுதாயத்தாரும் இயற்கை மரபை அடைந்துள்ளீர்கள் என்று சொல்லப்பட்டது. அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி. நூல் புகாரி 5610. சிலிர்க்க வைக்கும் ஜிப்ரீலின் இயற்கை தோற்றம். நட்சத்திரம் மறையும் போது அதன் மேல் ஆணை. உங்கள் தோழர் முஹம்மத் பாதை மாறவில்லை, வழிகடவுமில்லை. அவர் மனோ இச்சைப்படி பேசுவதில்லை. அவர் பேசுவது அறிவிக்கப்படும் செய்தியைத் தவிர வேறில்லை. அழகிய தோற்றமுடைய வலிமை மிக்கவர் ஜிப்ரீல் அதை கற்றுக் கொடுக்கிறார். அவர் தெளிவான அடிவானத்தில் இருக்கும் நிலையில் நிலை கொண்டார். பின்னர் இறங்கி நெருங்கினார். அது வில்லின் இரு முனையளவு அல்லது அதைவிட நெருக்கமாக இருந்தது. தனது அடியாருக்கு அவன் அறிவிப்பதை அவன் அறிவித்தான். அவர் பார்த்ததில் அவர் உள்ளம் பொய்யுரைக்கவில்லை. அவர் கண்டது பற்றி அவரிடத்தில் தர்க்கம் செய்கிறீர்களா?
சித்ரத்துல் முன்தஹாவுக்கு அருகில் மற்றொரு தடவையும் அவரை இறங்கக் கண்டார். அங்கேதான் சொர்க்கம் எனும் தங்குமிடம் உள்ளது. அந்த இலந்தை மரத்தை மூட வேண்டியது மூடியபோது அவரது பார்வை திசை மாறவில்லை, கடக்கவும் இல்லை. தமது இறைவனின் பெரும் சான்றுகளை அவர் கண்டார். திருக்குர்ஆன் 53:1-18. இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தது அல்லாஹுவைத்தான் என்ற கருத்தில் மஸ்ரூக் என்பார் அன்னை ஆயிஷா ரலி அவர்களிடம் வினவிய போது ஆயிஷா ரலி கூறியதாவது: இந்த சமுதாயத்தில் முதன் முதலில் விசாரித்தது நான்தான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் ஜிப்ரீல் தான். ஜிப்ரீலை அவர் படைக்கப்பட்ட அந்த இயற்கையான தோற்றத்தில் மேற்கண்ட அந்த இரு சந்தர்ப்பங்களில் தவிர வேறு சந்தர்ப்பத்தில் நான் கண்டது கிடையாது என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் மஸ்ரூக். நூல் முஸ்லிம் 259. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலை அவர்களுக்கு 600 ரெக்கைகள் இருக்க அவரது நிஜ தோற்றத்தில் அவரை பார்த்தார்கள். அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரலி. நூல் புகாரி 4856. சுவனத்தில் நுழைக்கப்படுதல். பின்னர் நான் சுவனத்தில் நுழைக்கப்பட்டேன். அதில் முத்துக்களினால் ஆன கயிறுகளை பார்த்தேன். சுவர்க்கத்தின் மண் கஸ்தூரியாக இருந்தது. அறிவிப்பவர் அபூதர் ரலி. நூல் புகாரி 349. அல் கௌசர் தடாகம். நான் சொர்க்கத்தில் பயணம் செய்தேன். அப்போது அங்கு ஓர் ஆறு இருந்தது. அதன் இரு மருங்கிலும் துளையுள்ள முத்து கலசங்கள் காணப்பட்டன. அப்போது நான், ஜிப்ரீலே, இது என்ன என்று கேட்டேன். அவர், இதுதான் உங்கள் இறைவன் உங்களுக்கு வழங்கிய அல் கௌசர் என்று கூறினார். அதன் மண் அல்லது அதன் வாசனை நறுமணம் மிக்க கஸ்தூரியாகும். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி. நூல் புகாரி 6581, அஹ்மது 11570. நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அங்கு குடியிருப்போரில் அதிகமானவர்களாக ஏழைகளையே கண்டேன். நரகத்தையும் எட்டி பார்த்தேன். அதில் குடியிருப்போரில் அதிகமானவர்களாக பெண்களையே கண்டேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அறிவிப்பவர் இம்ரான் பின் ஹுசைன் ரலி. நூல்கள் புகாரி 3241, 5198, 6449.
மகத்துவமும் கண்ணியமும் நிறைந்த இறைவன் என்னை மிஃராஜுக்கு அழைத்துச் சென்றபோது நான் ஒரு சமுதாயத்தை கடந்து சென்றேன். அவர்களுக்கு செம்பினால் நகங்கள் இருந்தன. அவற்றால் தங்கள் முகங்களையும் மார்புகளையும் அவர்கள் காயப்படுத்திக் கொண்டிருந்தனர். ஜிப்ரீலே, இவர்கள் யார் என்று நான் கேட்டேன். இவர்கள் புறம் பேசி மக்களின் இறைச்சி சாப்பிட்டு அவர்களின் தன்மான உணர்வுகளை காயப்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி. நூல்கள் அபுதாவூத் 4235. இறுதி எல்லையும் இறை அலுவலகமும். ஜிப்ரீல் என்னை அழைத்து கொண்டு மேலே சென்றார்கள். நான் ஓர் உயரமான இடத்திற்கு வந்தபோது அங்கு நான் வானவர்களின் எழுதுகோல்களின் ஓசையைச் செவியுற்றேன். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி. நூல் புகாரி 3342. சித்ரத்துல் முன்தஹா ஒரு விளக்கம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது சித்ரத்துல் முன்தஹா வரை கொண்டு செல்லப்பட்டார்கள். இது ஆறாவது வானத்தில் அமைந்திருக்கின்றது. பூமியிலிருந்து வானத்திற்கு ஏற்றிச் செல்லப்படுபவை இங்கு வந்து சேர்ந்ததும் கைப்பற்றப்படுகின்றன. அதற்கு மேலிருந்து இறங்குபவை இங்கு வந்து சேர்ந்ததும் கைப்பற்றப்படுகின்றன. சித்ரத்துல் முன்தஹாவை தங்க விரிப்பு மூடியிருக்கும். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலி. நூல் முஸ்லிம் 252. சில அறிவிப்புகளில் சித்ரத்துல் முன்தஹா ஏழாவது வானத்தில் இருப்பதாகவும் வந்துள்ளது. அந்த மரத்தின் அடிப்பகுதி ஆறாவது வானத்திலும் அதன் கிளைகள் ஏழாவது வானம் வரையிலும் தலை தோங்கியுள்ளது என்று விளங்கிக் கொண்டால் இரண்டு அறிவிப்புகளுக்கு மத்தியிலுள்ள முரண்பாடு நீங்கிவிடும். அல்லாஹ் விதித்த கடமை. பிறகு என் மீது 50 தொழுகைகள் கடமையாக்கப்பட்டன. நான் முன்னேறிச் சென்று மூசா அலை அவர்களை அடைந்தேன். அவர்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டார்கள். நான் என் மீது 50 தொழுகைகள் கடமையாக்கப்பட்டுள்ளன என்று பதிலளித்தேன். அதற்கு அவர்கள், எனக்கு மக்களைப் பற்றி உங்களை விட அதிகமாக தெரியும். நான் பனூ இஸ்ராயீல்களுடன் பழகி நன்கு அனுபவப்பட்டுள்ளேன். உங்கள் சமுதாயத்தினர் இதை தாங்க மாட்டார்கள். ஆகவே உமது இறைவனிடம் திரும்பிச் சென்று அவனிடம் குறைத்து தரும்படி கேளுங்கள் என்று சொன்னார்கள். நான் திரும்பச் சென்று இறைவனிடம் அவ்வாறே கேட்டேன். அதை அவன் 40ஆக ஆக்கினான். பிறகும் முதலில் சொன்னவாறே நடந்தது. மீண்டும் 30ஆக ஆக்கினான். மீண்டும் அதை போலவே நடக்க இறைவன் 20ஆக ஆக்கினான். பிறகு நான் மூசா அலை அவர்களிடம் சென்றபோது அவர்கள் முன்பு போலவே சொல்ல இறைவனிடம் நான் மீண்டும் குறைத்து கேட்டபோது அவன் அதை 5ஆக ஆக்கினான்.
பிறகு நான் மூசா அலை அவர்களிடம் சென்றேன். அவர்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்க, அதை இறைவன் ஐந்தாக ஆக்கிவிட்டான் என்று கூறினேன். அதற்கு அவர்கள் முன்பு கூறியதைப் போலவே கூறினார்கள். அதற்கு நான் ஒப்புக்கொண்டு விட்டேன் என்று பதிலளித்தேன். அப்போது நான் எனது விதியை அமல்படுத்திவிட்டேன். என் அடியார்களுக்கு லேசாக்கிவிட்டேன். ஒரு நற்செயலுக்கு 10 நன்மைகளை வழங்குவேன் என்று அறிவிக்கப்பட்டது. நூல் புகாரி 3207. ஒவ்வொரு பகல் இரவிலும் அவை 5 நேர தொழுகைகள். ஒவ்வொன்றுக்கும் 10 நன்மைகள் வீதம் 50 ஆகும். ஒருவர் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணிவிட்டாலே அவர் அதை செய்யாவிட்டாலும் அவருக்காக ஒரு முழு நன்மை பதிவு செய்யப்படுகின்றது. அதை செயல்படுத்திவிட்டால் அவருக்கு அது 10 நன்மைகளாக பதியப்படுகின்றது. ஒருவர் ஒரு தீமையை செய்ய வேண்டும் என்று எண்ணி அதை செய்யாமல் விட்டுவிட்டால் எதுவும் பதியப்படுவதில்லை. அவர் அந்த தீமையை செய்துவிட்டால் அதற்காக ஒரேயொரு குற்றமே பதிவு செய்யப்படுகின்றது என்று அல்லாஹ் கூறினான். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலி. நூல் முஸ்லிம் 234. அப்போது அவன் தன் தூதருக்கு மூன்றை வழங்கினான். 1. 5 நேர தொழுகைகள். 2. சூரத்துல் பக்கராவில் இறுதி வசனங்கள். 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தைச் சார்ந்த அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்காதவருக்கு பெரும் பாவங்கள் மன்னிப்பு. அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலி. நூல்கள் முஸ்லிம் 252, திர்மிதி 3198, நசைஇ 448, அஹ்மது 3483. இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.